வணக்கம் சார். லண்டன் பாராளுமன்றத்தில் தமிழர்கள் விருது கிடைச்சதுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள் சார். அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அதாவது லண்டன்ல கிரைடன் தமிழ் சங்கம் அதனுடைய தலைவர், கிரைடன் மாநகராட்சியின் துணை மேயர், எனது இனிய நண்பர் அப்பு தாமோதரன் அவர்கள். அவர் வந்து லண்டன்ல கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக அங்கே வசிக்கிறாரு. சிட்டிசன் வாங்கிட்டாரு. அந்த அளவுக்கு தமிழர்களுக்கு உதவின்னு வாரவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் முகம் சுளிக்காமல் எவ்வளவோ பல வேலைகள் அவருக்கு இருக்கும் பாருங்க. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம தமிழர்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இன்று வரை ஓடி ஓடி அவர் உழைச்சிருக்கிறார். அந்த நல்ல மனிதரை நான் நண்பனாக கிடைத்ததற்கு நான் பெருமை கொள்ள வேண்டும். இந்த அவரை பற்றி இன்னும் ஒரு விஷயம் சொல்ல போனால், அவர் வந்து அதான் உங்களுக்கே தெரியும், லண்டனில் போகிறவங்க மெயினாக சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இலங்கை தமிழர்கள் நிறைய பேர் இந்த விசா பிரச்சனை, தன்னுடைய குழந்தைகளை பார்க்காமையே பதினஞ்சு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் முறைப்படி, அவங்களுக்கு அந்த சட்டப்படி, அந்த இங்கிலாந்து பாராளுமன்றத்தினுடைய சட்டப்படி அவங்களுக்கு பல பேர்த்துக்கு இவர் பாஸ்போர்ட்டை முறைப்படி அவர் சிட்டிசனாக வாங்கி கொடுத்துருக்கிறாருங்கிறத மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன். நம்ம தமிழின மக்கள் அங்கே போய் வேலை கிடைக்காம தடுமாறுறாங்க பாருங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல இடம், எந்த இடத்துல போனால் கரெக்டான வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர்த்துக்கு அது வேலை வாங்கி கொடுத்துருக்கிறாருங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே நார்பரி வார்டில் அவர் இப்போ கவுன்சிலராக இருக்கார். அந்த மக்களில் கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் வெளிநாட்டு அந்த அந்த அவங்க இங்கிலாந்து மக்கள். அவங்க இவரை ஏற்றுக்கிறாருன்னா எந்த அளவுக்கு இவர் பழகி இருக்கிறாருன்னு பாருங்க. இங்கிலாந்து மக்கள் அப்ப இங்கிலாந்துல வசித்து அங்கேயே வாழ்ந்து இருக்கக்கூடிய அந்த நம்ம சொல்லுவோமே வெள்ளையர்கள் அப்படின்னு சொல்லுவோம், அவங்க அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல இவர் கவுன்சிலரா வந்திருக்காருன்னு சொன்னா நம்ம தமிழ் இனத்துக்கே பெருமை பெருமை சேர்த்திருக்காரு. இவரு ஒரு விழா நடத்தினா, எம்ஜிஆர் விழா ரெண்டாயிரத்தி பதினேழுல நடத்தினாரு, நூற்றாண்டு விழாவை. அந்த விழால நான் கலந்துக்கிட்டேன். டி எம் சௌந்தரராஜன் மகன் அவர் பால்ராஜ் கலந்துக்கிட்டாரு, நம்ம சைதையார் கலந்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து பல நல்ல விழாக்கள் அவர் நடத்தியிருக்கிறாரு. தமிழ் பாரம்பரியத்தை இன்னைக்கு வரைக்கும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறாரு. லண்டன்ல வசிக்கக்கூடிய தமிழர்கள், அதாவது நீங்க உங்களுக்கு தெரியும், கோயில்ல அங்க இருக்கு மகாலட்சுமி கோயில், இவருடைய நண்பர்கள் தான் அறக்கட்டளை நடத்துறாங்க. அதுல தேர் திருவிழாலாம் நடக்கும் பாருங்க. நம்ம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை விழாக்கள், தைப்பூசம் எடுத்துக்கங்க, முருகன் கோயில்ல விழா, இந்த மாதிரி ஒவ்வொரு கோயில்லையும் அந்த விழாக்களுக்கு இவர் தவறாம கலந்து கொள்வாரு. இது சிறப்பு விருந்தினரா நம்ம தமிழர்களுடைய பாரம்பரியத்தை அங்க நிலைநிறுத்திக்கிட்டு இருக்கிறார். உலகம் பூரா வாழக்கூடிய தமிழ் மக்கள் பெருமை கொள்ளும் விதமாக அவர் டெப்டி மேயர் ஆனார். இருபத்தி நான்கு நாடுகளை சேர்ந்த தமிழ் அறிஞர்களை ஒன்றுபடுத்தி இன்னைக்கு இந்த விழாவை நடத்தியிருக்கிறார் அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. இதுக்கு அவருக்கு உதவி புரிஞ்சது சென்னையில் மோகனரங்கம் தமிழ் ஆய்வு மையத்தினுடைய தலைவர் பாட்டழகன். இவங்க இரண்டு இரண்டு தமிழ் சங்கங்களும் இணைந்து தான் சென்ற மாதம் பதினெட்டாம் தேதி பாராளுமன்றத்தில் பத்தாம் எண் அறையில் இந்த உலக சிறப்பு வாய்ந்த விழா நடந்தது. அந்த விழா மிக சிறப்பாக அமைந்தது. நல்ல நல்லவர்களுடைய துணையோட. அதுக்கு தான் நான் போய் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்கள் அங்கே இருந்தேன். டெப்டி மேயர் அவருடைய வீட்டிலேயே என்னை தங்க வச்சு எனக்கு எனக்கு அவங்க அவருடைய ச முழு ஆதரவை எனக்கு கொடுத்தார். இந்த நேரத்தில் அவங்க அவருடைய துணைவியாரை பற்றி நான் சொல்லி ஆகணும். அவங்க வந்து ஒரு அதான் குடும்பத்தில் கூட பிறந்த அண்ணனாக என்னை கருதி எனக்கு நல்ல முறையில் அவங்க பணிவிடைகள் செய்தார்கள். அவங்க கார்த்திகான்னு அவங்க பேர். இவருக்கு ஒரு மகன் இருக்கிறாரு. அவர் டென்த்து ஸ்டாண்டர்ட் குரு. அவரை வீட்டில் பாருங்க தமிழில் தான் பேச வைப்பார். அந்த தம்பி பிறந்து வளர்ந்தது எல்லாமே லண்டனில் தமிழில் தான் பேச வைப்பார். ஆக இந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த ஒரு ஒரு தமிழராக வாழ்ந்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நல்ல உதவிகள் செய்து புரட்சி தலைவரின் தீவிர பக்தராகவும் ரசிகராக இருந்த அவருக்கு இந்த நேரத்தில் அவருக்கும் அவர் குடும்பத்திற்கும் எனது மனமார்ந்த நன்றியை உலகமெங்கு வாழ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சி தலைவர் ரசிகர்கள் சார்பிலும் என் சார்பிலும் இந்த சேனலை பார்த்து கொண்டு கூடிய ஏஎஸ்ஆரும் எம்ஜிஆரும் டிவி இவர் எனது நண்பர் வந்து ரவி வந்து புரட்சி தலைவரை பற்றி மட்டும்தான் இவர் இன்னைக்கு வரைக்கும் எபிசோட்ல போட்டிருக்காரு. இந்த சேனல்ல நமது டெப்டி மேயர் தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கும் விழாவை நடத்துவதற்காக இது எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அப்படியே அப்படியே.
ஆ.